நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. ஏழாம் இடத்தில் உள்ள பாவகத்தில் உள்ள சனி, ஏழாம் இடத்தில் உள்ள சனி, இதன் தன்மையும் அதன் உண்மையும் அப்படிங்கிற தலைப்பில் இன்னைக்கு பேசுகிறோம். ஓம் சதுர்புஜாய வித்மகே தண்டகஸ்தாய தீமகி தன்னோ மந்தக் பிரசோதயாத். ஓம் சனீஸ்வராய வித்மகே சாயா புத்ராய தீமகி தன்னோ சனி பிரசோதயாத். சனி பகவான் களத்திரம் அப்படிங்கிற ஏழாம் இடத்திலே இருந்தால் சிலருக்கு திருமணமே நடைபெறாத நிலைமை வரும். இல்லை கால தாமதமான திருமணம், அல்லது தன்னை விட வயதில் மூத்த மனைவி, குல மரபுக்கு மாறுபட்ட மனைவி, பெண்களால் தொல்லை, சிலருக்கு வயோதிக பெண்ணுடன் தொடர்பு, விகாரமான தோற்றமும் அருவருக்கத்தக்கமான ஒரு சூழ்நிலைகளும் அப்படின்னு சொல்லி ஜோதிடம் வந்து ஜோதிட இதில் வந்து சொல்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவகம் அப்படின்னு சொல்லும்போது ஏழாம் பாவகத்துக்கு நமக்கு என்னென்ன காரகத்துவம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏழாம் பாவகம் அப்படின்னா திருமணம், சூதாட்டம், வழக்கு, சுற்றம் சூழ வாழ்றது வாழ்றது வீழ்றது, வியாபாரம், சன்மானம், கூட்டுத்தொழில், சௌக்கியம், அலங்காரம், மனைவியின் அழகு, ஜவுளி வியாபாரம், நட்பு, விவாதம், அந்நிய தேச வாசம், ஆபரணங்கள், மனைவியின் சுகதுக்கங்கள். இதுல ஏழாம் ஸ்தானத்திலே சனி ராகு இணைந்திருந்தால் வருந்திய சனியும் ராகுவும் ஏழினே மருவி வாழ்ந்தால் பொருந்திய கைம்பெண் போகம் பெருமையாய் பெற்று வாழ்வான். ஏழுல சனி ராகு இருந்தா விதவை தரும் காதல் விருந்தை பெற்று வாழக்கூடியவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்தது வந்து பார்க்கும்போது ஏழாம் ஸ்தானத்திலே சனி, அது மீன லக்கணமாக இருக்கும்போது, இல்லை மீன ராசியிலே சனி அமர்ந்திருக்கும் போது மனைவிக்கு கண்டம். மந்தனே ஏழில் மீனம் ஆகவே மரணம் பெண்டிர். இதே பெண்ணுக்கு இருந்தா கணவருக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்றது. ஏழிலே சனி செவ்வாய் சுக்கிரன் இணைந்திருந்தால் மனைவி கொஞ்சம் கேரக்டர் வைஸ் மோசம்.
களத்திர தானம் மீதில் சொந்தமாய் சுங்கன் கூட சொல்லும் ஸ்திரீ வேசி என்னே அப்படின்னு பிருகத் ஜாதகம் சொல்லுகிறது. ஏழிலே சனி செவ்வாய் இருந்தால் அந்த ஜாதகனுடைய மனைவி மாட்டானோடு காதல் அப்படின்னு சொல்றது. ஏழிலே சுபர் இருந்தால் நல்ல மாண்புடைய மனைவி அமைவாள். இந்த ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி வந்து கொஞ்சம் அஸ்தங்கம். இந்த சனி பகவான் ஏழிலே இருந்து அவர் அஸ்தங்கம் ஆயிட்டாரு, வக்கரம் ஆயிட்டாரு. ராகு கேது சேர்க்கை இருந்தார்னா கணவர் வெளிநாட்டிலே வேலை செய்வார் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுக்கு ஒரே ஒரு புத்திர பாக்கியம்தான் இருக்கும். இப்போ சனி திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தோம்னா ஒரே ஒரு புத்திர பாக்கியம் தான் இருக்கும். ஏன்னா அதுக்கு ஒன்பதாம் இடம் சனியா வருது. அந்த ஒன்பதாம் இடத்திலே ஏழாம் இடம் குருவா வருது. இந்த மாதிரி சொல்றது. ஏழிலே சனி இருந்தால் தாழ்நிலையில உள்ள பெண், தாழ்நிலைனா நீங்க ரொம்ப புவரா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அழகா இருந்தா வசதி கம்மியா இருக்கும், வசதியா இருந்தா கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் சுமாரா இருப்பாங்க. கருப்பா இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நாட்டில் இங்கே நைன்டி பர்சன்ட் கருப்பு தான். தமிழ்நாட்டில் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் கருப்பு தான், ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் வெள்ளையாக இருக்கிறாங்க. இல்லை கருப்புன்னு சொல்ல முடியாது, பார்க்க கொஞ்சம் லட்சணங்கள் கம்மியாக இருக்கலாம். இல்லை வயது மூத்த பெண்ணோட திருமணம் பண்ணக்கூடிய அமைப்புகளை அது கொடுக்கும். கடகத்திலே கடக லக்கணத்துக்கு ஏழிலே சனி இருந்தால், சிம்ம லக்கணத்துக்கு ஏழிலே சனி இருந்தால் அதை சசமகா யோகம் அப்படிங்கிறோம். மேச லக்கணத்துக்கு ஏழிலே சனி இருந்தாலும் அதை சசமகா யோகம் அப்படிங்கிறோம். மாட்டான் உழைப்பிலே முன்னுக்கு வரவன், நீதிமான் போல தோற்றமளிக்கவன், ஆனால் கொஞ்சம் ஃப்ராடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. ஏழாம் இடத்து அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றால் முறப்பொண்ணை கல்யாணம் பண்ற மாதிரி அமைப்பு அப்படின்னு சொல்றோம். சனி அப்படின்னா வயது மூத்தவர், மூத்தவர் போல தோற்றம் அளிக்குவர். இப்போ பத்து பதினஞ்சு வயசு கம்மியாக உள்ள பொண்ணை கெட்டுற மாதிரி வரும். எட்டு வயசு இப்போ கம்மியாக இருக்க பொ பொண்ணை கெட்டுற மாதிரி வரும். அந்த மாதிரி சொல்றது. ஒரு பையனுக்கு வந்து சனி சனி தனுசு லக்கணம் மூன்றாம் இடத்திலே இருக்கு ஆட்சி. மூன்றாம் இடத்திலே சனி ஆட்சி.
அவர் வந்து அவர் வயசு தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றி நாலில் பிறந்து முப்பத்தி ஒரு வயசு, முப்பது வயசுன்னே சொல்லிக்கலாம். அவர் திருமணம் பண்ணியிருக்க மனைவி எழுபத்தி நாலு. திருமணம் பண்ணக்கூடிய மனைவியுடைய வயசு பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்கணம், திருவோண நட்சத்திரம். இவர் உத்திராட நட்சத்திரம். ராகு திசையிலே ராகு திசையில சனி புத்தியில அவருக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டுள்ளது. அதை அவர் மகிழ்ச்சியா எடுத்துக்கிறார், அதை பத்தி தப்பு இல்லை. இதே ஒருத்தருக்கு கடக லக்கணம், ரெண்டிலே செவ்வாய், அதாவது லக்கணத்திலே செவ்வாய் நீசம், ஏழுல சனி. அப்போ முறப்பொண்ணு கட்டினையா அப்படின்னு கேட்டா கட்டினேன் அப்படின்ட்டாரு. ஏழுல சனி முறப்பொண்ணை கட்டியிருக்காரு. ஆனா மனைவியோட சேர்ந்து வாழலையானா வாழலை. இப்போ இவர் இருக்கிறாரு ஒரு ஊர்ல, மனைவி இருக்கதோ இன்னொரு ஊர்ல, குழந்தை ரெண்டு இருக்குது. கோழி ஒரு கூட்டிலே சேவல் ஒரு கூட்டிலே அப்படிங்கிற மாதிரி ஆளுக்கு ஒரு இடத்துல இருக்காங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, எப்படியாவது என் மனைவியோட ஒரு ஆறு மாசமாவது சேர்ந்து இருக்க என்ன வச்சிருங்க, உங்களுக்கு நான் எவ்வளவு பணம் வேணாலும் தரேன் அப்படிங்கிறார். அப்போ அவருடைய ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது அதிலே விருச்சிகத்திலே கிரகங்கள் இருக்கின்றன, கேட்ட நட்சத்திரத்திலே. அப்போ பெருமாளை வழிபட்டு சமாதியான ஜீவ சமாதியான மந்திராலய மகான் ராகவேந்திரரை சென்று தரிசிக்க சொன்னேன். அவர் ராகவேந்திரரை போய் ஆலயத்தில் போய் நிற்கிறார். மனைவிட்ட கூட சொல்லலை. அங்கே ஆலயத்தில் தரிசனம் பண்ணிட்டு திரும்பும்போது அவங்க மனைவி கூப்பிட்டு ஃபோன் வருது, நான் உங்கள் கூட தான் சேர்ந்துருப்பேன், நான் ஊரில் இருக்க முடியாது அப்படின்ட்டாங்க. அப்போ மனைவியை கூட்டிகிட்டு வந்து அவர் இருக்கிற ஊரில், ஒரு கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூரில் குடித்தனம் வைக்கிறார். அப்புறம் என்கிட்ட வந்து மனைவியோட நான் சேர்ந்துட்டேன்னாரு. நான் சொன்னேன், நீ ஆறு மாதம் தான் டைம் கேட்டிருக்க, ஆறு மாதம்தான் இருக்க முடியும், அதுக்கு மேலே இருந்தால் மனைவிக்கு கண்டம் வரும், உடல்நிலை பிரச்சனை வரும், பார்த்துக்கப்பா அப்படின்ட்டு. இவர் ஒரு நாலஞ்சு மாதம் நல்லா தான் இருந்திருக்காங்க. அடுத்தது பார்த்தா மனைவிக்கு உடல்நிலை கோளாறு வந்துக்கிட்டே இருக்கு. உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவுகள் இப்படி வந்துக்கிட்டே இருக்கும். அவர் வந்து, ஐயா இப்போ என்ன பண்ணனாரு, ஏழு மாதம் ஆச்சுன்னாரு, நீ மனைவியை தயவு செய்து ஊருக்கு அனுப்பிவிட்டுரு, மனைவியை மா எப்பவும் போல் மாதம் ஒரு டைமு ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் பார்த்துட்டு வந்துக்கோ அப்படின்ட்டு. சரின்னு மனைவியை ஊருக்கு அனுப்பிட்டார். சரி, ப்ராப்ளம் சால்வ் அப்படின்னு இருக்கும்போது அவர் அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் கழித்து வந்தார். இன்னும் ஒரு பொண்ணோட வந்தார். நான் என்ன என் மனைவியை ஊருக்கு அனுப்ப சொன்னேன், மனைவியோடு வந்திருக்கேன்னு. இது மனைவி இல்லைங்கய்யா, கீப்பு செகண்ட் ஒன்று செட்டப் பண்ணிட்டார். அப்போ விதி வேலை செய்யுது. அவர் விதி விலக்க அவரே ஏற்படுத்திக்கிட்டார். அப்புறம் அதுக்கப்புறம் அவரை நான் பார்க்கவே இல்லை. இது இதுக்கான விதி விலக்கு அதான். இல்லை கல்யாணம் பேசி நின்ன பொண்ணு, இல்லை ஒரு பத்து நாள் வயதுக்கு மூத்த பொண்ணு, இல்லை பத்து நாள் பெண்ணாக இருக்கும் பட்சத்திலே பத்து நாள் வயதுக்கு இளைய பையன், இல்லை ஒரு மாதம் ரெண்டு வயசு, அது அவங்கவுங்க மனதை பொறுத்தது. அது நம்ம இப்படித்தான்னு சொல்ல முடியாது. வயதுக்கு ஜோதிட ரூல்ஸில் ஒரு நாள் குறைந்தாலும் ஒரு வயது குறைந்ததாகத்தான் அர்த்தம். அந்த மாதிரி திருமணம் பண்ணும்போது அவர்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஓம் வைவஸ்தாய வித்மிகே பங்கு பாதாய தீமிகி தன்னோ மந்த பிரசோதயாத். ஓம் காகத்துஜாய வித்மிகே கட்ககஸ்தாய தீமிகி தன்னோ சனி பிரசோதயாத். ஓம் காகத்துஜாய வித்மிகே கட்க அஸ்தாய தீமிகி தன்னோ மந்த பிரசோதயாத். ஓம் ரவிசுதாய வித்மிகே மந்த கிரகாய தீமிகி தன்னோ சனி பிரசோதயாத். சனி பகவானுடைய மந்திரங்களை தினமும் உச்சரித்து கொண்டு வரலாம். காகத்துக்கு உணவு வச்சா சரியாகுமா? காகத்துக்கு உணவு வச்சாலும் காகம் சாப்பிட்றதில்லை. மிச்சர், பிஸ்கட் அப்படி காகத்தை சாப்பிட்ற மாதிரி நம்ம பழக்கி வச்சுருக்கோம். அதாவது ஏதாவது ஒரு குற்றம் குறை இருக்கணும். அந்த பொண்ணு ஏதாவது சோடா புட்டி கண்ணாடி போட்டுக்கிறதா இருக்கணும். இல்லை கொஞ்சம் ஊனமான பொண்ணை கெட்ட சொல்லலாம். இன்னொரு பையனுக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தது. அவருக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நீ வந்து ஊனமான பொண்ணை கெட்டிக்கோ அப்படின்னு சொல்கிறோம். அவர் ஒரு மாற்றுத்திறனாளி, இந்த காது கேட்கும் திறனற்ற, வாய் பேச முடியாத திறனற்ற ஒரு குழந்தை, ஒரு பெண்ணை வந்து கேட்டிருக்கார். இவர் நான் சொன்ன உடனே அந்த பெண்ணை இவருக்கு கொடுக்கவில்லை, தர மறுத்திருக்கிறார்கள். அப்போ இல்லைன்னா நீ அடுத்தவன் பொண்டாட்டியோட தான் குடித்தனம் நடத்தணுமப்பா அப்படின்னு நான் ஒரு வார்த்தையை தவறுதலாக விட்டுவிட்டேன். இவர் பக்கத்து வீட்டுக்காரருடைய மனைவியோட ஆல்ரெடி தொடர்புகளில் இருந்திருக்கார் கசமுசா. இவர் என்ன பண்ணிட்டார், இந்த பொண்ணுக்கு மாற்றுத்திறனாளி பொண்ணை தர மறுத்த உடனே பக்கத்து வீட்டுக்காரர் மனைவியோட இணைந்து விட்டார். இப்போ அது மக்கள் கேட்கும்போது சரண் ஜோதிடர் தெய்வ வாக்கில் இப்படி சொல்லிவிட்டார்ன்ட்டார்.
இதனால் நான் வந்து பல துன்பங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. துன்பங்களும் சூழ்நிலைகளும் பழக்கமானது தானே, அதனால் நமக்கு நான் அதை சமாளித்து விட்டேன். ஆனால் அந்த பக்கத்து வீட்டு பொண்ணை கட்டி பக்கத்து வீட்டிலே வசிக்கிறது தான் துன்பம். அந்த பெண்ணுக்கும் இவருக்கும் ஒரு பெண் குழந்தை உள்ளது. ஆல்ரெடி ஒரு ஆண் குழந்தை இருந்தது. அதை வந்து முதல் கணவரிடமே கொடுத்து விட்டார்கள். விதிவிலக்குகளை சொல்லும்போது நம் விதியையும் பார்த்து சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் இதில் ஒரு துன்பமான விஷயம். இல்லை, கணவன் மனைவி வேறு வேறு ஊர்களில் இருக்கிறது ஒன்றும் பிரச்சனையை ஏற்படுத்தாது. ஜாதி மாறி பண்ணலாம், மதம் மாறி பண்ணலாம். அது சனி ராகு சனி கேது இந்த மாதிரி தொடர்பு வந்து ஜாதி மாறி மதம் மாறி, இல்லை கல்யாண டைவர்ஸ் ஆன பொண்ணு வீடோ ஏதாவது அவங்கள வந்து குறை இருக்கிற மாதிரி பண்ணிட்டாங்கன்னா அவர்கள் வாழ்விலே முன்னேற்றங்கள் இருக்கும், இல்லை முன்னேற்றங்கள் குறைவாக இருக்கும். நன்றி, வணக்கம்.